காவல்துறையினுடைய குளறுபடியால் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சில முக்கியமான மாவட்ட செயலாளர்களால் கட்சியினுடைய நிர்வாகிகளால் ஒரு குழப்பம் ஏற்பட்டு அதன் விளைவாக இறந்திருக்கிறார்கள் என்று இன்றைக்கு தவக்கனுடைய தரப்பில் நாங்கள் செய்திருக்கக்கூடிய மறியலே குறிப்பிட்டுள்ளோம் ஆகவே இந்த மாநில அரசு அதை விசாரிக்கக்கூடாது சிபிஐயிடம் இந்த வழக்கினுடைய அனைத்து விசாரணையும் ஒப்படைக்க வேண்டும் என்று கூறி இன்றைக்கு நாங்கள் நீதிமன்றத்திலே நாங்கள் வழக்கை தாக்கல் செய்திருக்கிறோம் இருக்கு அந்த இடத்துல தேவையில்லாமல் வந்து அவங்க வந்து லத்தி சார்ஜ் பண்ணிருக்காங்க இதுக்கு முன்னாடியே சில நடைபெறும் என்று அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சில நிர்வாகிகள் முகநூலில் பதிவு செஞ்சுருக்காங்க இதெல்லாம் நாங்கள் வந்து கோட் பண்ணி எப்படிலாம் இதுக்கான சாத்தியங்கள் அனைத்து இருக்குது அந்த சாத்தியங்களுடைய அந்த ஆவணங்களுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த நீதிமன்றத்தை இந்த வழக்கை நாங்கள் தாக்கல் செய்திருக்கோம் இல்ல காலதாமதம் வந்து அவர் உரிய முறையில் வந்தார் இரண்டு பக்கங்களிலும் மக்கள் கூட்டமாக இருந்தார்கள் மக்களுக்கோ அங்க இருக்கக்கூடிய பின்னாலே வரக்கூடிய தொண்டர்களுக்கோ அல்லது வாகனங்களுக்கோ எந்த விதமான பாதிப்பு ஏற்படக்கூடாது போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படக்கூடாது என்று கூறினால் அவர் மெதுவாக வந்தார் அதை ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது வாகனம் வேகமாக வந்திருந்தால் பின்னாலே வந்திருக்கக்கூடிய இளைஞர்களோ மாணவர்களோ மற்ற பல விபத்துகள் தடுப்பதற்காகத்தான் வந்தது ஆமா அதாவது அதாவது உடல் கூறாய்வுங்கிறது மாலை அதாவது ஆப்டர் சன்செட் பிஃபோர் சன்ரைஸ் செய்ய மாட்டாங்க மாலை ஆறு மணிக்கு பிறகு செய்ய மாட்டாங்க ஆனா இந்த வழக்கை பொறுத்தவரையில் ஒரே இரவில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒம்பது பேருக்கு அவங்க உடல் கூறாய்வு செஞ்சுருக்காங்க நைட்டே வந்து இம்பார்ம் பண்ணி வச்சுருந்துருக்காங்க இது ஒரு இது எப்படி இது ஒரு சாத்தியம் எப்படி இருந்துச்சு இந்த மருத்துவர்கள் எங்கேருந்து வந்தாங்க அந்த மருத்துவர்கள் அந்த உடல் கூறாய்வு செய்வதற்கான அந்த தகுதி படைத்தவர்களா இதே போன்ற கொஸ்டின் எல்லாம் எங்களுடைய வழக்கில் நாங்கள் இன்றைக்கு கொடுத்து கொடுத்துருக்கிறோம் பல்வேறு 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 சரௌண்டிங்ல இருந்து பாத்தீங்கன்னா அதிகமான அளவுல குறிப்பிட்ட நேரத்துல வந்து வந்ததாக ஆமா ஆமா நீங்க பாத்திருப்பீங்க அந்த எதுக்காக எங்க இருந்து வருது அந்த ஆம்புலன்ஸ் எதுக்காக வந்து அந்த இடத்துல திரும்புது இதே போன்ற நிறைய சந்தேகங்கள் இருக்கு

நே இல்லை நாங்கள் வந்து நேற்று நாங்கள் வந்து சென்னை அமர்வு நீதி அரசர்கிட்ட நாங்கள் வந்து நேற்று ரெப்ரசன்ட் பண்ணோம் அவங்க வந்து இன்றைக்கி எங்களுக்கு கொடுத்த அனுமதி கொடுத்துருந்தாங்க இன்னைக்கு பண்ணுங்கன்னு இதுக்கு பிறகு உள்ளே போயிட்டு என்னங்கிறத ஃபர்தராக டெவலப்மெண்ட்டு கேட்டு வந்து உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன் இல்லை அதுதான் நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கோம் முக்கியமாக வந்து ஒரு கான்ஸ்பிரசி இருக்கு இந்த இதை வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராகவும்

அதன்படி இன்றைக்கு நீங்கள் மனுவை தாக்கல் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார் அதனால உள்ளே சென்றிருக்கிறார்கள் மனுவை தாக்கல் செய்திருக்கு இதுக்கு பிறகு உள்ள போய் ரிஜிஸ்டர் என்ன நடந்தது என்று கேட்டுக்கொண்டு வந்து மீண்டும் உங்களுக்கு நான் அப்டேட்